வைத்திய சிகிச்சை தொடர்பாக உதவி கோரல். ஹபுகஸ்தலாவ எழுபத்தி நான்கின் கீழ் பதினெட்டு பள்ளி வீதியில் வசிக்கும் ஃபாத்திமா யும்னா என்ற மூன்று வயதான குழந்தை இரத்த புற்றுநோய் காரணமாக மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் கடந்த நான்கு மாத காலமாக சிகிச்சை பெற்று வருகிறது. அக்குழந்தையின் சிகிச்சைக்காக வாராந்தம் சுமார் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் வைத்திய செலவு ஏற்படுகிறது. சாதாரண கூலித்தொழில் செய்யும் அவரது தந்தையால் இத்தொகையை ஈடுகொடுக்க முடியாதுள்ளது. அது மட்டுமல்லாமல் குழந்தையின் மூத்த சகோதரர் அல் அரஃபா பாடசாலையில் தரம் பதினொன்றில் சிறப்பாக கற்று வந்த போதிலும் குடும்ப பொருளாதார சுமை காரணமாக அவர் தொழில் செய்வதற்கு கூட நிர்பந்திக்கப்பட்டிருப்பதையும் இங்கே கவலையோடு சொல்லித்தான் ஆக வேண்டும். எனவே தாராள மனம் படைத்தவர்கள் உங்களால் முடிந்த பங்களிப்பு தொகையை வழங்கி ஃபாத்திமா யும்னாவுக்கு அவருடைய அந்த மாணவியினுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உங்களுடைய பங்களிப்புகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கணக்கிலக்கங்களையும் இங்கே ஷேர் செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் யும்னாவுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக அனைவரும் அல்லாஹ்விடம் மனம் திறந்து பிரார்த்திக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.